என் கண்ணுக்கொரு நிலவா உன்னை படைச்சா, ஓ நெஞ்சுக்கொரு உறவா என்ன படைச்சா. உன் கண்ணுக்கொரு நிலவா என்ன படைச்சா, ஏன் நெஞ்சுக்கொரு உறவா உன்னை படைச்சா. ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாலாட்டுவேன், தினம் ஆராரோ ஆரிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன். உன் கண்ணுக்கொரு நிலவா என்ன படைச்சா, ஏன் நெஞ்சுக்கொரு உறவா உன்னை படைச்சா. உச்சி வெயில் வேலை நீ நடக்க, பிச்சி பூவ நானும் பாய் விரிக்க, உச்சி முதல் பாதம் நான் சிலிர்க்க, உள்ளத்தில ஆசை ஊற்றெடுக்க, முக்குளிக்க நானும் ஏங்குறேன், முத்தெடுக்க நேரம் பார்க்குறேன். கொஞ்சம் பொறு இரவு ஆகட்டும், வெக்கமது விலகி ஓடட்டும். எப்பம்மா எப்பம்மா காத்திருக்கேன், மொட்டுத்தான் விட்டுத்தான் பூத்திருக்கேன். என் கண்ணுக்கொரு நிலவா உன்னை படைச்சா, என் நெஞ்சுக்கொரு உறவா உன்னை படைச்சா.